ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 30வது அதிகாரம் 29, 30, 31 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே வினோதம் என்ற ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். வினோதம் என்பதற்கு பயன்படுத்தப்படுகிற எபிரேய வார்த்தை யார்த்தா அல்லது ஸ்டோஃபே என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். வினோதமாய் அடியெடுத்து என்பதற்கு. அந்த வினோதமாய் என்பதற்கு சரியான தமிழாக்கம் என்னவென்றால் ஸ்டெட்லி வாக், ராஜரிகமாக நடப்பது. முதலாவது சிங்கம். சிங்கம் ஒரு நாளும் அது ஒன்றுக்கும் பின்னடையாத சிங்கம் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சிங்கமானது ஒரு நாளும் தன் முன் வைத்த காலை பின்னால் வைக்காது. அதே போலதான் நோ டர்னிங் பேக். நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய பயணத்திலும் ஒரு நாளும் நாம் பின்மாற்றத்துக்குள்ளே போகக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட உடனே நாங்கள் எகிப்தில இருந்ததே நல்லா இருந்திருக்கும், நான் அங்கேயே வேலை செய்வதே நன்றாக இருந்திருக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். அதே போல நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையிலே பின்மாற்றத்துக்குள்ளே அது போல போகக்கூடாது என்று ஆவியானவர் நம்மளுக்கு உணர்த்தி சொல்லுகிற ஒரு காரியமா இருக்கிறது. இரண்டாவது போர்க்குதிரை. யோபு புஸ்தகம் 39வது அதிகாரம் 19 முதல் 30 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது இந்த போர் குதிரையானது எவ்வளவு எதிரிகள் வந்தாலும் எவ்வளவு காரியங்கள் இருந்தாலும் இந்த போர் குதிரையானது அதிலே ஏறி இருக்கிற அந்த ராஜாவுக்கு வெற்றியை வாங்கி கொடுக்கும்படியாக அந்த யுத்த களத்திலே போய் எதிரிகளை தாக்கி அழிக்கக்கூடியதா இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு குணம் உங்களுக்கும் எனக்கும் வேண்டும் பிரியமானவர்களே. சாத்தான் எப்படிப்பட்ட ஆயுதங்களை கொண்டு வந்தாலும் நாம் முன்னேறி போக வேண்டுமே தவிர பின்மாற்றத்துக்குள்ளே போகக்கூடாது. ஜெபத்தோடு விசுவாசத்தோடு நாம் தொடர்ந்து பிரயாணப்பட வேண்டும். மூன்றாவது ஆட்டுக்கடா. எரேமியா புஸ்தகம் 50வது அதிகாரம் 8வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது மந்தைகளுக்கு முன் நடக்கும் கடாக்களைப் போல இருங்கள் என்று இருக்கிறது. அநேகரை நடத்தி சென்று தலைமை தாங்குகிற நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் இருந்தால்தான் நாம் ராஜாவாக இருக்க முடியும்.